ஹட்டன் சிங்கமலை வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ கட்டுக்குள். ஹட்டன் சிங்கமலை வனப்பகுதியில் நேற்றிரவு பரவிய தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ஹட்டன் வன காப்பாளர் வி ஜே ருக்சன் தெரிவித்தார். டிக்கோயா வட்டல்கல தோட்டத்தில் உள்ள காட்டில் ஒரு குழுவினரால் தீ மூட்டப்பட்டுள்ளது. இந்த தீ சிங்கமலை வனப்பகுதி வரை பரவியதாகவும் வனப்பகுதிக்குள் பரவிய தீயினால் சுமார் ஒரு ஏக்கர் நிலம் தீக்கிரையாகியுள்ளதாகவும் வி ஜே ருக்சன் தெரிவித்தார். நிலவும் கடுமையான வறண்ட வானிலை காரணமாக சிலர் விலங்குகளை வேட்டையாடவும் பொழுதுபோக்குக்காகவும் தீ வைப்பதாக கெட்டன் வன காப்பாளர் வி ஜே ருக்சன் கூறியுள்ளார். தீ வைப்பவர்கள் குறித்து ஏதேனும் தகவல் இருந்தால் சைபர் ஐந்து ஒன்று இரண்டு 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 ஐந்து எட்டு சைபர் என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு ஹட்டன் பகுதி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.